மதுரையைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் ஆனந்தராஜ் என்பவர் உயர் நீதிமன்ற கிளை யில் தாக்கல் செய்த மனுவில், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் அதிகனமழை பெய்ததால், சில பகுதிகளில் ஒரு நாளில் ஓராண்டில் பெய்ய வேண்டியதைக் காட்டிலும் அதிகளவு மழை பெய்தது.
இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல ஏரி, குளங்களில் உடைப்பு ஏற்பட்டு தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பல கிராமங்களை வெள்ளம் சூழ்ந்தது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்தது. பல இடங்களில் சாலைகள் அடித்துச் செல்லப்பட்டு போக்குவரத்து அடியோடு பாதிக்கப்பட்டது. இயற்கை பேரிடர் இரண்டாயிரத்து பதினாறு ஆமாண்டின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தால் மாவட்ட அளவில் கையாளப்படும் பேரிடர்கள், மாவட்டம் மற்றும் மாநில அளவிலான குழுக்கள் கையாள வேண்டிய பேரிடர்கள், மாநில, மத்திய குழு இணைந்து கையாள வேண்டிய பேரிடர்கள் என மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் இரண்டாயிரத்து பதின்மூன்றில் ஏற்பட்ட வெள்ளம், இரண்டாயிரத்து பதினான்கில் ஆந்திராவில் வீசிய ஹூட் புயல், இரண்டாயிரத்து பதினெட்டு கேரள வெள்ளம் ஆகியவை கடுமையான இயற்கை பேரிடர் என அறிவிக்கப்பட்டது. இதனால் கேரள மாநிலத்துக்கு உடனடியாக நூறு கோடியும், தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து ஐநூறு கோடியும் நிதி வழங்கப்பட்டது. அந்த வகையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கனமழையால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதால், இதை இயற்கை பேரிடராக அறிவிக்க வேண்டும். பதினைந்தாவது நிதிக்குழு பரிந்துரையின்படி, பேரிடர் காலங்களில் பாதிப்பு ஏற்படும் மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் மேலாண்மை நிதி வழங்க வேண்டும். இதனால் கேரள மாநிலத்துக்கு உடனடியாக நூறு கோடியும், தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து ஐநூறு கோடியும் நிதி வழங்கப்பட்டது. அந்த வகையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கனமழையால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதால், இதை இயற்கை பேரிடராக அறிவிக்க வேண்டும். பதினைந்தாவது நிதிக்குழு பரிந்துரையின்படி, பேரிடர் காலங்களில் பாதிப்பு ஏற்படும் மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் மேலாண்மை நிதி வழங்க வேண்டும். மாநிலங்களுக்கு பேரிடர் நிதியாக வழங்க, தேசிய பேரிடர் மேலாண்மை நிதிக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று கோடி ஒதுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில், தற்போது தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தில் போதுமான நிதி இல்லை என்கிறார்கள். மத்திய அரசு தமிழகத்துக்கு உடனடியாக எழுநூறு கோடியும், நிவாரண நிதியாக இரண்டாயிரம் கோடியும் ஒதுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு முதல்வர் மு. க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவித்து, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய நிதியிலிருந்து தமிழகத்துக்கு உடனடியாக இரண்டாயிரம் கோடி நிதி வழங்கவும் மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறப்பட்டிருந்தது. இதையடுத்து நீதிபதிகள் தங்களது உத்தரவில், மக்கள் அனைவரையும் இந்தியர்களாகவும் குடிமக்களாகவும் சமமாக பார்க்க வேண்டும்.
அனைவரும் சட்டப்பேரவைக்கும் மக்களவைக்கும் வாக்களிக்கின்றனர். மழையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் அனைத்தையும் இழந்து நிற்கின்றனர். அவர்களிடம் உயிர் மட்டுமே மிஞ்சியுள்ளது. இதனால் பாரபட்சம் பார்க்காமல் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் எதிர்பார்க்கிறது. தமிழகத்துக்கு இரண்டாயிரம் கோடி பேரிடர் நிவாரண நிதி கோரிய வழக்கில் மத்திய அரசு பாரபட்சம் இல்லாமல் தமிழகத்துக்கு உதவ வேண்டும் என உயர்நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. மனு தொடர்பாக மத்திய அரசு விரிவான பதில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். விசாரணை ஜனவரி முதல் வாரத்துக்கு தள்ளிவைக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளனர்.